எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, என்னென்ன மாதிரியான அற்புதமான சட்டங்கள்லாம் இருக்குன்னு. அதிலே எழுதி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்க ஒழுங்கா பதில் சொன்னீங்களா? பல் துலக்கிறத பத்தி பயங்கரமான விளக்கம். பல் துலக்கிறது வந்து நீங்க வந்து பல் துலக்கிற குச்சியை வந்து நீங்க என்ன செஞ்சிடக்கூடாதான், நீங்க வந்து பக்கவாட்டில் வச்சிடக்கூடாது, கவுத்தி வச்சிடக்கூடாது, இப்போ அங்கே வச்சிடக்கூடாது, இங்கே வச்சிடக்கூடாது, படுக்கை வசத்தில் வச்சிடக்கூடாது. அப்புறம் என்னடா செய்ய சொல்றீங்க, கட்டி தொங்க விட சொல்றீங்களாடா, என்னங்கடா சொல்றீங்கன்னாலும் சொல்ல மாட்டாங்க. பல்லு விளக்கிற குச்சி எப்படி வைக்கின்றதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம். நீங்க வந்து படுக்கை வசத்தில் வைத்தீர்களே ஆனால் பல் துலக்கிற குச்சியை நல்லா விளங்கிக்கிறீங்க. பல் துலக்கிற குச்சியை படுக்கை வசத்துல வச்சா அது வந்து உங்களுக்கு கல்லீரல் வீங்கி போயிடும், ஃபத்வா. அதே மாதிரி 5 விரல்ல பிடிச்சி பல்ல விளக்குனீங்கன்னு வைங்க, உங்களுக்கு மூல வியாதி ஏற்பட்டுரும், ஃபத்வா. அடுத்து வந்து நீங்க வந்து அந்த பல்லு விளக்குறப்ப அதை லைட்டா கடிச்சிட்டீங்க சப்பிட்டீங்கன்னா கண்ணு குருடா போயிடும். பக்கவாட்டில் படுக்க வச்சீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிருந்தாங்க. பைத்தியம் பிடிச்சவன் தான் எழுதி வச்சிருப்போம்.
அடுத்ததாக இந்த மருத்துவம் தொடர்பாக சில இது கேட்கறேன்னு நமக்கு டைம் கிடைக்க மாட்டோம், கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அது ரத்துல் முஹ்தார். ஏன்னா இது வந்து ஒரு விஞ்ஞான அந்த மருத்துவம் தொடர்பான இதெல்லாம் சொன்னா ஏத்துக்கிறணும்லாம் போகணும்னு ஒரு கருத்து சொன்னாரா இல்லையா? அதுல பல் துலக்குவது தொடர்பாக பெரிய அற்புதமான விஞ்ஞான கருத்துக்களை அவர் சொல்றாரு பாருங்க. வயஸ்தாக்கு அருளன் லா தூளன், இந்த மிஸ்வா குச்சியை என்ன செய்யணும்டா, அகல வாக்கில் என்ன செய்ய வேண்டும், விளக்கணும். நீல வாக்குல என்ன செய்யக்கூடாது, கூடாது. ஓகே, அது பெரிய பிரச்சனை இல்லை. வலா முழுத்தஜியன், படுக்க வச்சியும் குத்தக்கூடாது, அது கூட பிரச்சனை இல்லை. இன்னஹு அப்படி செய்தால் யூரிசு கிபரத்திஹால், கல்லீரலை என்ன செய்து விடுமா, பெரிதாக ஆக்கி விடுமா. இப்படி படுக்க வச்சு நம்ம பல் துலக்கணும்டா. இது எந்த ஹதீஸில் இருக்கிறது, அல்லது எந்த எம்பிபிஎஸ் பாடத்துல நடத்துறான், அல்லது எம்எஸ் பாடத்துல நடத்துறான், அல்லது எம்டின்னு படிச்சு கொடுக்குறானே அந்த மருத்துவத்துறையில எங்க இது சொல்லப்பட்டிருக்குங்கிறதையும் காட்டுங்க. அடுத்து வலா யக்பிலுஹு, அதை முழுசாக என்ன செய்யக்கூடாதான், பிடித்து பல் துலக்க கொடுக்கூடாதான். ஏ இன்னஹு யூரிசுல் பாசூர், மூல நோயை என்ன செய்யப்படும், அது ஏற்படுத்தும். இப்படி மொத்தமா பிடிச்சிட்டு பல் விளக்கம்னா மூல நோய் வந்துடும். வலா எமுசுஹு, அதை என்ன செய்யக்கூடாது, சப்பக்கூடாது. இது எல்லா இடத்துலயும் எங்கெங்கேயாவது வந்து சேர்ந்துருது. நம்ம எதையாவது சொன்னோம்னா ஆபாசன்றாங்க. இன்னஹு யூரிசுல் அமா, அப்படி சப்புனம்னா என்ன செய்யுமா, குருட்டுத்தனத்தை அது ஏற்படுத்தி விடுமா. அடுத்து வலா யலவுஹு பல் என்சிபுஹு, அதை என்ன செய்யக்கூடாது, படுக்க வைக்க கூடாது, நட்டி தான் என்ன செய்யணும், மிஸ்வாக்கி வைக்கணுமா. ஏன் அப்படி வச்சுட்டா என்ன ஆகும், இல்லா ஃபஹத்தருல் ஜுனூன், அப்படி இல்லையா, அப்படி வைத்துட்டீர்களே ஆனால் பைத்தியம் ஏற்படும் என்று பயப்படப்படுகிறது. இதுக்கெல்லாம் எங்க ஆதாரத்தில் எழுதி, எந்த மருத்துவத்தை பத்தி பேசும், மருத்துவம் சொன்னீங்களா இல்லையா? இதுல வாய் சூப்புனம்னா ஒரு மிஸ்வாக்கை ஒருத்தன் சப்பினான் என்று சொன்னால் குருட்டுத்தனம் ஏற்படும். எங்க நீங்க எடுத்தீங்க?
அதே மாதிரி நட்டி வைத்தோம் என்று சொன்னால் பைத்தியம் பிடிக்கும் அப்படின்னு இதுல எதுல இருக்கு? ரத்துல் முஹ்தார்ல இருக்கு. இந்த இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புத்தகம், அவர்களால் மதிக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல இந்த கருத்து. இது வந்து சும்மா மருத்துவம் மாதிரி இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்கின்ற பொழுது மிஸ்வாக் செய்ய சொல்லி இருக்கிறாங்க, பல் துலக்க சொல்லி இருக்கிறாங்க. எப்படி பல் துலக்கணும், இப்படி இருந்தால் இந்த மாதிரி நடக்கும், இப்படி இருந்தால் கண் போயிரும், இல்லைன்னா பைத்தியம் பிடிக்கும், அல்லது மூல நோய் ஏற்பட்டு விடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏதாவது குர்ஆன் வசனம் இருக்குதா? மாயின் தாஃபிக்கெல்லாம் குதித்து எழுந்து சொன்னீங்களே, இதுக்கு எந்த குர்ஆன் வசனம் காட்டுங்க, எந்த ஹதீஸில் இருந்து இருக்குன்னு காட்டுங்க. இது இப்போ வச்ச கேள்வி மட்டும் இல்ல, ரொம்ப காலமா இந்த கேள்வி நம்ம வச்சுதான் இருக்கிறோம். அதற்கு என்ன செய்யணும்? அவர்கள் அடுத்த கேள்வியை வைக்கணும்.
அப்போ வந்து பக்கவாட்டில் படுக்க வச்சா பைத்தியம் முடிச்சிருமா? அப்போ கட்டி தொங்க விடணுமா என்னன்னு தெரியல. அப்போ வந்து இதுக்கு பல்லு விளக்குறதுக்கு இவ்வளோ விளக்கம். இதெல்லாம் கேள்வியாக கேட்டாங்க. கேள்வியாக கேட்டால் விளக்கு என்ன தெரியுமா? என்ன விளக்கம் சொன்னாங்க தெரியுமா? யூஎஸ்ல ஒரு அமெரிக்கா அதிபர் ஒருத்தவர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காராம். இந்த மாதிரிலாம் வந்து இப்படி வந்து அதை நிப்பாட்டி வச்சோம்னா நமக்கு வந்து கேன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் சொல்லலை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலை. யூஎஸ்ல எவனோ ஒரு கிறுக்கன் சொல்லியிருக்கான், உன்னைய மாதிரி ஒரு கிறுக்கன், அவன் ஒரு கிறுக்கன், அவன் சொன்னது எப்படி ஆதாரம் ஆகும்? அப்ப இதைத்தானே நீங்க பதிலா சொன்னீங்க.
சில இந்த மிஸ்வாக்கு சம்பந்தமாக கேட்டிருந்தாங்க. மிஸ்வாக்கு சம்பந்தமாக உள்ள சில மருத்துவ தன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதை விமர்சிக்கும் போது ஒரு முழம் அளவுக்கு மிஸ்வா குச்சி இருக்குன்னு என்ன ஆதாரம்? நீங்க வேணா ஒரு உலக அளவுக்கு வச்சுக்கோங்க மிஸ்வா குச்சியை. ஒரு முழம்டா ஒரு அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அதே போல வந்து மிஸ்வா குச்சியில வந்து நிறைய மருத்துவ குணங்கள், அதை வந்து என்ன செய்யணும், படுக்க வைக்க கூடாது அப்படிங்கிற சில செய்தியெல்லாம் சொல்லி சில மருத்துவ குணங்களை சொல்றாங்க. மிஸ்வா குச்சி சம்பந்தமாக அமெரிக்காவில் வந்து சென்டர்ஸ் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல்ங்கிற ஒரு ஆய்வு நடத்திய தகவல்ல வந்து மிஸ்வா குச்சியை வந்து எப்படி நீங்க மேலதான் நிக்க வைக்கணும், அதுல வந்து அப்படி கிருமிகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த அதாவது பல் துலக்கல் சம்பந்தமாக சொல்லி, பல் துலக்கல் சம்பந்தமாக அதுக்கும் நம்முடைய உடலுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத நிறைய பட்டியலிடுறாங்க. ஓரல் கேன்சர் வரும், அதே போல வந்து பதட்டமான அனெக்சிட்டி, பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும், பைத்தியம் பிடிக்கும்னாங்களா இல்லையா, அந்த மாதிரி சூழல். இவங்க வந்து இந்த கணையம் பாதிக்கும், கணையம் பாதிப்பு ஏற்படும். அதே போல எலும்புகள் ஆஸ்ட்ரோபோரோசிஸ், எலும்புகள் சம்பந்தமான பாதிப்புகள் வரும், ஹார்ட் டிசீஸ் வரும், டயபெட்டிஸ் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி நிறைய செய்திகளை வந்து இந்த நிறுவனம் ரிசர்ச் பண்ணி அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அப்ப இது ஒரு மருத்துவ தகவல், அதற்கு தோதுவான முழு தகவல்களும் இந்த கிதாபுகள்ல சொல்லப்பட்டிருக்கிற தகவலும் இந்த மாதிரி மருத்துவர்கள் ஆய்வு செஞ்ச தகவலும் இருக்குங்கிறத நம்ம பதிவு செய்யறோம். இந்த அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பேசுறாங்க.
பல்குச்சியை வந்து மிஸ்வாக்க நிக்க வச்சா கல்லீரல் வீங்கும், படுக்க வச்சா பைத்தியம் பிடிக்கும். என்னன்னு கேட்டா அர்நாட் சுவிசேஷகர் தான் ஆதாரம். இது ஆதாரம். இந்த ஆதாரத்தை உங்கள்கிட்ட கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆதாரம் வேண்டும், அல்லாஹ்வுடைய உயர்ந்தோனுடைய வேதத்திலிருந்து ஆதாரம் வேண்டும். இதைத்தான் நாங்கள் கேட்டோம். என்ன கேவலப்படுத்துறீங்க அல்லாஹ்வுடைய தூதரை? அல்லாஹ்வுடைய வேதத்தை எப்படி கேவலப்படுத்திட்டீங்க பாத்தீங்களா?